வியாபாரிகளின் பாதுகாவலர் ஐயா வெள்ளையன் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக வியாபாரிகளுடைய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய தா. வெள்ளையன் அவர்களுடைய மறைவு தமிழ்நாடு வியாபாரிகள் சங்கத்தினுடைய ஒட்டுமொத்த இழப்பாக இருக்கிறது. கடைக்கோடியில் இருக்கிற வியாபாரிகள் இன்று தைரியமாக ஒரு வியாபாரம் செய்கிறார்கள் என்றால் அண்ணன் வெள்ளையன் அவர்களுடைய பெரும் முயற்சி. இந்த வியாபாரி சங்கத்தை ஆரம்பித்து வெள்ளையன் என்ற பெயருக்கேற்ற மாதிரி வெள்ளையாக வாழ்ந்தார்கள். அந்த உத்தமருடைய மரணம் வியாபாரிகளுடைய வெறும் துயரத்துக்குள்ளாயிருக்கிறோம். இன்று அவருடைய மரணம் வியாபாரிகளுடைய மொத்த வியாபாரிகள், ஒரு சிறு வியாபாரிகளாக இருந்தாலும் பெரும் வியாபாரிகளாக இருந்தாலும் எவர் யாருக்கு கஷ்டம் என்றாலும் ஓடி வந்து அந்த உடனே அந்த கஷ்டத்தை நிவர்த்தி செய்கிற ஒரு பெருந்தன்மையான ஒரு மனிதர் நம்ம வீட்டு பிறந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பெரும்பாக்கம் வியாபாரி சங்க சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்களையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.